Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற செக்மெண்ட் பார்த்திங்கன்னா என் பார்வையில் ராமாயண கதாபாத்திரங்கள். அதில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ராமாயண கதாபாத்திரங்கள் யாருன்னு பார்த்திங்கன்னா தசரத மன்னன் பற்றியும் கைகேயி பற்றியும் தான். மெயினாக கைகேயி அவர்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். தசரத மன்னரோட மூன்றாவது மனைவி தான் நம்ம கைகை தாயார். இவங்க வந்து பரதனின் தாயார். அதாவது அவங்க சின்ன வயசுலேருந்தே வளர்ந்த சூழ்நிலை ஏன்னு சொல்லி பார்த்திங்கன்னா இன்னொரு நாட்டு இளவரசி தாங்க அவங்க. ஏன் வந்து இந்த இடத்துல கைகையை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லி முதல்ல நீங்கள் கேட்கலாம். ஏன் கௌசல்யை பற்றி பேசியிருக்கலாமே, இல்லை அவரோட இரண்டாவது மனைவியை பற்றி பேசியிருக்கலாமே, ஏன் பரதனின் தாயான கைகையை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஒரு தியாகம் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் ராமாயணத்தில் பேசப்படலையோன்னு சொல்லி நான் ஃபீல் பண்ணுறேன். அதையும் நான் என்னென்னு சொல்கிறேன். ஆல்ரெடி நம்ம ஊர்மிளை லக்ஷ்மணின் மனைவியாரான ஊர்மிளை அவங்க பற்றியும் பேசலையும் சரி, அவங்களோட காதல் லக்ஷ்மணன் அண்ட் ஊர்மிளை காதலை பற்றியும் வந்து சொல்லப்படாத ராமாயணத்தில் இருந்து சில பாயிண்ட் ஆஃப் வியூ தான் நான் பேசியிருக்கேன் அந்த வீடியோவில். அதே மாதிரி தான் தசரதன் கைகை அவங்கள பற்றியும் சரி, ராமாயணம் காட்டின அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவும் சரி, மற்ற வேர்ஷன்லேயும் சரி, அதை விட தனித்துவமாக அந்த கேரக்டருக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான அர்ப்பணிப்பை பற்றி தான் நான் உங்கள்கிட்ட இன்றைக்கி பேச போகிறேன். மெயினாக பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்தே பார்த்திங்கன்னா அப்போல்லாம் வந்து ராஜா ராணி ரெண்டு பேருமே வந்து நாட்டை ஆள்றதாகட்டும், மற்ற அஃபிஷியல் மீட்டிங்ஸ் அந்த மாதிரி இருக்கையில் ராஜா இதில் இருக்கும்போது ராஜா ராணி ரெண்டு பேருமே பிஸியாக இருப்பாங்க. அப்போ தன்னோட இளவரசர் இளவரசியெல்லாம் வந்து இன்னொரு தாயை வச்சு தான் வளர்த்துவாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி கைகையை சின்ன வயசுலேருந்தே வளர்த்துனவங்க தான் கூனி அப்படிங்கக்கூடிய ஒரு தாயார். அவங்க வந்து நல்லா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஈவன் கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் கூட அவங்க விருப்பப்பட்டாங்கன்னா அந்த இளவரசியை கட்டி கொடுத்த நாட்டுக்கு அனுப்பிக்கலாம். அந்த நாட்டு இது வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, கல்யாணம் பண்ணி கொடுக்கக்கூடிய வீட்டில் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்கன்னா அவங்களும் போய்க்கலாம். அந்த மாதிரி தான் கைகையோடைய கூனியும் வந்துடுறாங்க. ஆல்ரெடி நம்ம ராமாயணத்தில் தெரியும், 3 பேர்த்துக்கும் வந்து தசரத மன்னனுக்கு 3 மனைவியாக இருந்தும் குழந்தை இல்லையே அப்படிங்கும்போது யாகம் பண்ணும்போது தேவர்கள் வந்து அமுதத்தை கொடுக்கும்போது ஃபஸ்ட்டு ஒய்ஃபான நம்ம கௌசல்யா அவங்க குடிச்சிட்டு ரெண்டாவது வந்து இவங்களுக்கு கொடுக்குறாங்க, ரெண்டாவது மனைவியாருக்கு, மூணாவது வந்து கைகைக்கு வருது. மறுபடியும் பேலன்ஸ் இருக்கேன்னு சொல்லிட்டு ரெண்டாவது அதாவது லக்ஷ்மணின் தாயார் வந்து மறுபடியும் குடிச்சிடறாங்க. அதனால தான் அவங்களுக்கு 2 குழந்தைங்க பிறக்கறாங்க. அந்த வரலாறு நமக்கு தெரியும் இல்லைங்களா. அந்த மாதிரி போயிட்டுருக்கையில் என்னதான் வந்து தனக்கு பரதன் ஒரு மகன் இருந்தாலும் அவங்களோட முழு அன்புமே யாருக்கு போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமர் மீது தான். இதுக்குன்னு சொல்லிட்டு தன்னோட மூத்தாருடைய பையனாகவே இருந்தாலும், தான் சொந்த மகனே இருந்தாலும், தான் சொந்த மகனை விட ரொம்பவே பாசம் காட்டி வளர்த்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராமன் மீது கைகேயி தாங்க. இதில் வந்து தாயோட அன்புக்கு வந்து அளவிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கௌசல்யாவோட அவங்க ராமனோட தாயாரோட அன்பை விடவே மிகுந்த அன்பு வந்து கைகேயி தாங்க வச்சுருந்தாங்க. இதுக்கு ஒரு இன்சிடெண்ட்டு பாருங்கள், போக போக பார்க்குறோம். இல்லை கைகேயி எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க சிறந்த ஒரு இளவரசியாக இருந்தாங்க. இளவரசிங்கும் போது அவங்களுக்கு போர் யுத்திகள் இது எல்லாமே கிடச்சிருந்தாலும், போர் யுத்தி எப்படி, அந்த கலைகள் எல்லாமே 64 கலைகள்லேயுமே ஒவ்வொன்றா ஒவ்வொரு கலையாக தெரிஞ்சிட்டு இருந்தாலுமே அவங்களுக்குன்னு பிறப்பாலேயே ஒரு திறமை இருந்துச்சு. என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு இந்த பறவைகள் விலங்குகள் இதெல்லாம் பேசுகிறது வந்து அவங்க காதால் கேட்க முடியுமாமா. அந்த மாதிரி ஒரு திறன் இருந்துச்சு. அப்போ போர் யுத்தி இதெல்லாம் இது பண்ணும்போது ஓகே, அந்த இது பண்ணும்போது தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக வந்து நம்ம தசரத மன்னனுக்கு போரில் போயிட்டு உதவி பண்ண போகிறாங்க. அப்போது அவங்க வந்து போரில் வந்து ஜெயிக்கிறப்போ 2 வரம் வந்து கேட்குறாங்க. அந்த மாதிரி எனக்கு 2 வரம் நீங்கள் வந்து தரணும் சுவாமி தசரதர் கிட்ட கேட்குறாங்க. அவங்க தன் கணவனான தசரதன் கிட்ட கேட்கும்போது கண்டிப்பாக கொடுக்குறேன், சரி கேளுமா அப்படிங்கும்போது கைகேயி தாயார் சொல்கிறாங்க, எனக்கு எப்போ வேணுமோ அந்த வரத்தை நான் அப்போ உங்ககிட்ட கேட்குறேன் அப்படிங்கும்போது சரி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ராமாயணோட ஃப்ளோ உங்களுக்கு எல்லாமே தெரியும். குழந்தைங்க பெருசாகிறாங்க, இது பண்ணுறாங்க. ஈவன் வந்து கூனியே வந்து பரதன் ராமர் 2 பேர் 4 குழந்தைகளும் விளையாண்டுருப்பாங்க, சத்ருகன் இவங்க எல்லாருமே விளையாண்டுருப்பாங்க. ஆனால் கைகேயி போயிட்டு ராமரை தான் தூக்கிட்டு வந்து கொஞ்சிட்டு இருப்பாங்க. அப்போ கூனி பார்த்துட்டு பரதன் குழந்தைய தூக்கிட்டு வந்து, இந்த இது உன் குழந்தை, உன்னோட குழந்தைக்கு நீ ஃபஸ்ட்டு பாசம் காட்டு, அப்புறம் இது எல்லாமே எனக்கு ஒரே குழந்தைங்க தான், எல்லாத்துலேயும் பாசம் இருக்குல்ல, ஏன் ராமன் தான் எனக்கு முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து அவங்க மேலே தான் அன்பை பொழிஞ்சிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அந்த ஸ்பெஷல் பவரில் என்ன கேட்குது, ஒரு நாள் அவங்க எல்லாமே வந்து கல்யாணமாகி வந்தாச்சு, அடுத்தது நாட்டை ஆளக்கூடிய ராஜா யார் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கையில் அவங்க உட்காந்து அவங்களோட அந்தப்புறத்தில் உட்காந்துட்டு கேட்டிருக்கும்போது 2 குருவிகள் வந்து பேசிக்குதாமா, இந்த மாதிரி உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, உன்னை ஒரு இந்த அஷ்டமா நட்சத்திரம் ஒன்று வரப்போகுது, இந்த நட்சத்திரம் வந்து தோன்றி மறையும் போது யார் அரியணையில் ஏற போகிறாங்களோ அந்த காலத்துலேருந்து 14 வருஷம் யார் நாட்டை ஆள்றாங்களோ அவங்களுக்கு துர்மரணம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களாமா. இதை கேட்டுட்டு ஓ அப்போ 14 ஆல்ரெடி வந்து மூத்த மகனான ராமருக்கு தான் வந்து இந்த இது இருக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவர் வந்து வனவாசங்கிறது ஏன் முக்கியமாக போனாருன்னு கேட்டிங்கன்னா, ஆனால் அந்த கிளிகளே வந்து சொல்லுதாம்மா, அந்த குருவிகளே வந்து பேசிகிட்டு இருக்கையில அவர் ஒருவேளை இயற்கையோட சரணாகதி ஆகும்போது அதுலேருந்து அவங்க விடுபடலாம். ஆனால் நாட்டை ஆளக்கூடியது ஒரு உயிரற்ற பொருளாக இருக்கும்போது அந்த நாடு மென்மேலும் வளரும் அப்படிங்கிற ஒரு இது இருந்துச்சாமா. ஆனால் இதை கேட்ட கைகை முதல் பாயிண்ட்டை மட்டும்தான் இது பண்ணுறாங்க. இந்த ரெண்டாவது பாயிண்ட் என்னென்ன விவரிக்கவே வேண்டியதில்லை, எல்லாத்துக்குமே தெரியும். அந்த நாட்டை 14 வருஷமாக பரதன் தன்னோட அண்ணனான ராமரோட காலில் அணிஞ்சிட்டு இருந்த அந்த கால் மிதியத்தை வந்து அங்கே வச்சு அரியணையில் வந்து இது பண்ணார். அவர் தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த இடத்துல அரியணத்தில் இது பண்ணார், வச்சு ஆட்சி நடந்துச்சு. இந்த முதல் பவர் வந்து கேட்டோன்னே, ஓ அப்போது பரதனை விடவே ரொம்பவே பாசம் காட்டினது யாருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம ராமருக்கு தான் இல்லைங்களா. அப்போது ஏன் ராமனுக்கு அந்த மாதிரி இதா, அப்படி நடக்கவே கூடாது, சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிக்கிறாங்க. யோசிக்கும்போது நம்மளுடைய தசரத மன்னன் கொடுத்த இது வந்து ஞாபகம் வருது. சரி இது வந்து நம்ம இந்த 2 வாரம் கேட்கலான்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அவர்கிட்ட நம்ம போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தசரத மன்னர்கிட்ட போகிறாங்க. போயிட்டு, சுவாமி நீங்கள் ஏற்கனவே எனக்கு 2 வாரம் தரதா சொல்லியிருந்தீங்க, அந்த 2 வாரத்தை நான் இப்போ கேட்கலாமான்னு சொல்லிட்டு, தாராளமாக கேளுமான்னு சொல்லி அவரும் சொல்கிறார். தன்னோட மனைவியை கேட்க சரின்னு சொல்லி கேட்குறாரு. முதலாவது வாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ராமர் வந்து ஆட்சி ஏறக்கூடாது, அவர் 14 வருஷம் வனவாசம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வரம் வாங்குறாங்க. இதை கேட்டு அப்போவே வந்து தசரத மன்னனுக்கு வந்து பாதி உயிர் வந்து போன மாதிரி அவருக்கு ஒரு இதாகிடுச்சு. அப்போவே வந்து நோய்வாய்ப்பட ஆரம்பிச்சிடுறாரு. என்னதான் உடல் நலம் நல்லாவே இருந்தாலும் சரி, மன உணர்வு வந்து போனால் எல்லாமே போனது தான் இல்லைங்களா. அதை கேட்டால் ரொம்பவே இது பண்ணுறாங்க. ரெண்டாவது வர சாமி, என்னோட பையனான பரதன் தான் ஆட்சிக்கு வரணும். சரி, ஏன்னா இவங்களுக்கு கைகை தாயாருக்கு வந்து ஆல்ரெடி இன்னொரு பவர் இருந்துச்சு. அது என்ன கேட்டிங்கன்னா கொஞ்சம் எதிர்காலத்தை பார்க்கக்கூடியது. அந்த பட்சிகள் பேசும்போது கண்டிப்பாக தன் மகன் வந்து அரியணையிலே உட்கார வச்சாலும் தன் தமையன் மீது அண்ணன் மீது கொண்ட பாசத்தால் கண்டிப்பாக அந்த இடத்துல அவரோட ஒரு பொருள் தான் வந்து அங்கே ஆட்சி வரும்னு சொல்லி அவங்களுக்கு தெரியும். அதனாலேயே அவங்க பரதன் தான். ஏன் லக்ஷ்மணன் வந்து கூட போகிறாரு அதுவும் தெரியும் அவங்களுக்கு. ஒரு இன்னொருத்தர் தம்பியும் கூட ஏன் கடைசி பையனை கூட இது பண்ணல அவங்க, கண்டிப்பாக பரதனோட இது என்னங்கிறது அவரோட மோட்டிவ் என்னங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனாலேயே இந்த 2 வரத்தை வாங்குறாங்க. வாங்கினக்கப்புறமா எல்லாருமே வந்து ரெடியாகிறாங்க ஆட்சி பொறுப்பை பரதன் கிட்ட கொடுத்துட்டு ராமனுக்கு வனவாசம் அனுப்புறதுக்காக. அப்போ ஒரு அழகான நிகழ்வு நடக்குதுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அழகான நிகழ்வு என்னன்னு கேட்டிங்கன்னா, தன் மகன் வந்து அரியணை ஏற்றுட்டான் அப்படிங்கிற அந்த சந்தோஷம், ராமரை காப்பாற்றிட்டாங்கிற சந்தோஷத்தை விட ராமன் வந்து 14 வருஷம் வந்து வனவாசம் போகிறான், அப்படியாச்சும் அவன் நல்லா இருக்கட்டும், காட்டில் இருந்தாலும் நல்லா இருக்கட்டும்னு சொல்லிட்டு அந்த மகிழ்ச்சி தான் அவங்களுக்கு வந்து ரொம்பவே அதிகமாக இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அதே இந்த பரதன் பார்த்திங்கன்னா அவர் அண்ணாவை போய் பின்தொடர்ந்து நீங்களே வந்து மறுபடியும் ஆட்சிக்கு வாங்கினா இல்லை, அதுக்கப்புறம் அவரோட கால் மிதியை கொண்டு வந்து இது பண்ணுறாங்க, கால் அணி அந்த செருப்பை கொண்டு வந்து வச்சு அரியணையில் வச்சு ஆட்சி பண்ணிகிட்ருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்ருக்குங்க. ஆனால் பரதன் வந்து தன்னோட அம்மாவே ஆனாலும் சரி, எனக்கு இப்படி பண்ணிட்டாங்களே, என்னை இது பண்ணிவிட்டு எங்கள் அண்ணனை வனவாசத்துக்கு அனுப்பிச்சிட்டாங்களே, அந்த இடத்துல பார்த்திங்கன்னா ராமன் பரதன் மேலே இருக்கக்கூடிய பாச பிணைப்பு அந்த இடத்துல காமிக்கப்படுது. இருந்தாலும் சரி, எங்கள் அம்மா பண்ணது எனக்கு பிடிக்கல, அதனால் எனக்கு பிடிக்காத விஷயம் அவங்க பண்ணிட்டாங்க. தாயார் இருக்கட்டும், அவங்க ரூமில் இருக்க அவங்களோட வாசல் வரைக்கும் தான் எப்போவுமே அந்த ரூம் வாசல் வரைக்கும் தான் போவார். உள்ளே எட்டு வைக்கவே இல்லை 14 வருடங்கள். ஆனால் இவங்களை அனுப்பிச்சி வச்சதுக்கு அப்புறமாவே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பரதனை பார்க்குறத விட ராமனை பார்க்க முடியலையேங்கிற ஏக்கத்திலே கைகை தாயார் வந்து நோய்வாய்ப்பட ஆரம்பிக்கிறாங்க. நோய்வாய்ங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, உடலால் படுறது மட்டும் தான் நோய்வாய் இல்லை, மனசு துன்பப்பட்டு படுக்கையில் இருக்கிறது கூட நோய்வாய் தான் இல்லைங்களா? அந்த மாதிரி படுக்கை இதாயிடுறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்து கூனிக்கு வந்து ஒரே சந்தோஷம். சரி, அவங்க வந்து என்ன கேட்டிங்கன்னா கடைசியில் தன்னோட மகன் பரதன் இப்படியா இப்போவாச்சும் கைகை பார்க்க ஆரம்பிச்சிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கூனி கூட கைகை பேச மாட்டேங்கிறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, நீயும் என்னை சின்ன வயசுலேருந்து வளர்த்துட்ருக்க, நீயும் என்னோடய தாயார் தான், நீ என்னை சின்ன வயசுலேருந்து வளர்த்திக்கிட்டு இருக்க, எனக்கு என்ன சக்தி இருக்குது எல்லாமே உனக்கு தெரியும், நான் ஏன் பண்ணங்க கூட உன்னால் புரிஞ்சுக்க முடியலையே, நீயும் பரதன் அரியணை ஏறினதுக்கு தான் நீ சந்தோஷப்படுற, நீயும் வேணாம் என் கூட பேசாதுன்னு சொல்லிட்டு பரதன் தன்னோட தாயான கைகைகிட்ட பேசல. கைகை தன் வளர்ப்பு தாயான கூனி கூடயும் அந்த 14 வருஷம் பேச கிடையாது. இருந்தாலும் தியாகத்திலேயே சிறந்த தியாகம் அந்த இடத்துல அந்த தாயார் இருந்து கைகை பண்ணியிருக்காங்க. தன் மகன் இதானாலும் கூட பரவாயில்ல, தான் மிகுந்த பாசம் வச்ச அவங்களோட மூத்தாரோட பையனாக இருந்தாலும் சரி, ராமன் மீது மிகுந்த பாசம், தான் பையனை கூட தியாகம் பண்ண தயாராக இருந்தாங்க. அந்த இடத்துல உண்மையான தியாகம் என்னங்கிறது தெரிய வந்துச்சு. ஆனால் இந்த பார்ட் ஆஃப் வியூ மட்டும் ராமாயணத்தில் ஏன் தான் இன்னும் சொல்லலைங்கிறது எனக்கும் புரியலை. நான் பார்த்த விஷயத்த உங்கள் கூட நான் ஷேர் பண்ணேன். கண்டிப்பாக என் பார்வையில் ராமாயண கதாபாத்திரம் உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you universe. Thank you for all subscribe.